வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாணம் வலிவடக்கில் போலீசார் மற்றும் முப்படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அத்துடன் விடுவிக்கப்படும் காணிகளில் மக்கள் குடியிருப்புகளை நிர்மாணித்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சுசார் குழு கூட்டத்தில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வலியுறுத்தியிருக்கிறார். தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்டிருந்த வாக்குறுதிகளுக்கு அமைய பாதீடு முன்வைக்கப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். கூறிய விடயங்கள் அனைத்தையும் மறந்து அரசாங்கம் செயற்படுவதாகவும் சஜித் பிரேமதாசா நாடாளுமன்ற அமர்வில் இன்று சுட்டிக்காட்டினார். குடிவரவு மற்றும் குடியேழ்வு திணைக்களத்தால் இருபத்தி நாலு மணி நேர ஒருநாள் சேவை கடவுச்சீட்டுகளை வழங்குவது குறித்து குடிவரவு மற்றும் குடியேழ்வு கட்டுப்பாட்டு நாயகம் நிலிசா பாலசூரிய அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கிறார். இலங்கைக்கு செல்லும் மாலத்தீவு பிரஜைகளுக்கான விசா நடைமுறைகளை முறைப்படுத்துவது குறித்து மாலத்தீவு வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி அப்துல்லா கலீல் பிரதமர் ஹரணி அமரசூரியாவுடன் கலந்துரையாடியிருக்கிறார். இலங்கை ரஜரட்ட பல்கலைக்கழக வேந்தராக நியமிக்கப்பட்ட வணக்கத்துக்குரிய கல்லில சுமனஸ்ரீ தேரர் ராஜினாமா செய்திருக்கிறார். மக்களுக்குரிய காணியில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டு வரும் தையிட்டி திச விகாரை தொடர்பாக வடமாகாணத்தின் சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகம் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. ஆசிரியர்களுக்கான வருடாந்த இடமாற்றத்தை இந்த மாத இறுதிக்குள் மேற்கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. நீதிமன்ற அறைகளின் உட்புற பகுதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பில் நீதி அமைச்சிடம் ஆலோசனைகளை கோரியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பின் மீதான விவாதம் நான்காவது நாளாக இன்றும் இடம்பெறுகிறது. இலங்கைக்கான ஐக்கிய அமெரிக்க தூதுவர் திருமதி ஜூலி சங் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரிடையிலான விசேட சந்திப்பொன்று நேற்று பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படும் என்று இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள வெதுப்பகங்கள் பானின் விலையை பத்து ரூபாவால் குறைக்காமல் விற்பனை செய்யும் பட்சத்தில் அது தொடர்பான முறைப்பாடுகளை பொதுமக்கள் நுகர்வோர் விவகார அதிகார சபையிடம் தெரிவிக்கலாம் என்று யாழ்ப்பாணம் மாவட்ட வெதுப்பக உரிமையாளர் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார்.
பாராளுமன்ற சிறப்புரிமைகள் குழு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். உளவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கனிமுல்ல சஞ்சீவ கொலை செய்த சந்த நபர் துப்பாக்கிச்சூடு நடத்திய போது அணிந்திருந்த உடையை காவல்துறை விசேட அதிரடிப்படை கண்டுபிடித்துள்ளது. ஜாயல உஸ்வெட்ட கெய்யாவ கடற்கரையில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் நபர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தார்கள். கண்டி கசலக்க பகுதியில் சிறுவர்களிடமிருந்து சுமார் முப்பது துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். காட்டு யானை தாக்கியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்து போனார்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளியடி பகுதியில் வைத்து கேரளா கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். துபாயில் கைது செய்யப்பட்ட ஒன்மெக்ஸ் டிடி நிதி மோசடியின் பிரதான சந்தேக நபரான கயான் விக்ரமதிலங்க இலங்கைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத் நகரிலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தை நோக்கி பயணித்த விமானத்தில் இருந்த இலங்கை பெண் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்திருப்பதாக கட்டுநாயக்கா விமான நிலைய போலீசார் தெரிவித்தார்கள். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் நேற்று நடைபெற்ற வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டியின் போது இல்ல அலங்காரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. மன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் நால்வரையும் மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு மன்னார் மாவட்ட நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அனைவருக்கும் பிரத்யேக முகவரிகளை வழங்கும் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்ட அமைச்சு தெரிவித்திருக்கிறது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று வெப்பமான வானிலை நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் நாட்டிலவும் அதிக வெப்பநிலையை கருத்தில் கொண்டு பாடசாலை நடவடிக்கைகளை எவ்வாறு தொடர வேண்டும் என்பது குறித்து அறிவுறுத்தி அனைத்து மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கும் பரிந்துரைகள் அடங்கிய கடிதத்தை கல்வி அமைச்சு அனுப்பி வைத்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் சுகாதார சீர்கேட்டுடன் கொத்துரொட்டி தயாரித்த உரிமையாளருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டிருப்பதோடு மற்றொரு கடைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அம்பாறை பொத்துவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஊரணி கிராமத்தில் உள்ள சில பகுதிகள் பாரிய கடல் அரிப்புக்கு உள்ளாகி வருகிறது. Colombo துறைமுகத்தின் மேற்கு முனையத்தின் செயற்பாடுகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி அளவில் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக துறைமுகங்கள் மற்றும் விமானங்கள் சேவை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் மகா சிவராத்திரிக்கு மறுநாள் வியாழக்கிழமை விடுமுறை வழங்கப்படும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் அறிவித்திருக்கிறார். இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து Tamil பாடசாலைகளுக்கும் மகா சிவராத்திரிக்கு மறுதினம் விடுமுறை வழங்கப்பட இருப்பதாக கிழக்கு மாகாண ஆளுநரும் தெரிவித்திருக்கிறார்.
இலங்கை பாடகி யோகானியின் இசை நிகழ்ச்சியொன்று இன்று London இல் தமிழர் ஒருவருக்கு சொந்தமான அரங்கில் இடம்பெற இருக்கின்ற நிலையில் அதற்கு புலம்பெயர் தமிழர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார்கள். யோகானி போர்க்குற்றவாளிகளை போற்றும் பாடல்களை பாடியதை சுட்டிக்காட்டி இந்த எதிர்ப்பு வெளியாகியுள்ளது. ஐம்பது நாடுகளின் பிரதிகள் பங்கு பெற்றும் பாரிய சர்வதேச மாநாடான இனோவேஷன் ஐலண்ட் சமிட் Sri Lanka இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Colombo இல் இன்று இரண்டாவது நாளாகவும் நடைபெறுகிறது. இந்திய செய்திகளில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோரி இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழமை போல் கடிதம் எழுதியிருக்கிறார். கடந்த நான்கு ஆண்டுகளில் சுமார் நாற்பது லட்சம் பேர் வேலைவாய்ப்புகளை தமிழகத்தில் பெற்றுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அருணாச்சல பிரதேசத்தின் எல்லையில் சீனா தொன்னூறு கிராமங்களை அமைத்திருப்பதை குறிப்பிட்டு மோடி அரசு தேசத்தின் பாதுகாப்பை ஆபத்தில் நிறுத்தியுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருக்கிறார். என் தாயின் முப்பது ஆண்டு கால கடின உழைப்புக்கு இன்று பலன் கிடைத்துள்ளது என்று டெல்லி முதல்வராக பதவியேற்றுள்ள ரேகா குப்தாவின் மகன் நிகுஞ்ச் குப்தா பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் புதிதாக பதவியேற்ற ஏழு அமைச்சர்களில் முதல்வர் உட்பட ஐந்து பேர் மீது குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் இருவர் கோடீஸ்வரர்கள் என்றும் தேர்தல்கள் உரிமைகள் அமைப்பான ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் தெரிவித்திருக்கிறது. கோவை அருகே பட்டியலினத்தவர்களை தடுக்கும் வகையில் பொது மயானத்தில் அமைக்கப்பட்டுள்ள தீண்டாமை இரும்பு வேலியை உடனடியாக அகற்றி அறிக்கை தாக்கல் செய்ய அந்த மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிறுபான்மை பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமில்லை என்ற Tamil Nadu அரசின் நிலைப்பாட்டை வரவேற்றுள்ள திருச்சபை பிரதிகள் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். அடுக்குமாடி குடியிருப்புகளை பெற போலி ஆவணங்களை சமர்ப்பித்து மோசடி செய்த வழக்கில் மகாராஷ்டிர வேளாண் அமைச்சர் மாணிக்கராவ் கோகடாவுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நாசிக் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. Tamil Nadu டில் கார்பந்தயம் நடத்த தடையில்லை என்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் இதில் கார்பந்தயத்துக்காக Tamil Nadu அரசு செய்த நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவை அரசுடன் ஒப்பந்தம் செய்துள்ள racing promotion private limited Tamil Nadu அரசுக்கு வழங்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவையும் ரத்து செய்துள்ளது. விண்ணப்பம் இல்லாமலே கைதிகள் விடுதலையை முன்கூட்டியே பரிசீலிக்குமாறு மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு தலித்தும் அம்பேத்கர் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி மருத்துவமனையிலிருந்து இன்று காலை வீடு திரும்பியிருக்கிறார். மணிப்பூரில் அரசிடமிருந்து கொள்ளையடித்த ஆயுதங்கள் மற்றும் பிற சட்டவிரோத ஆயுதங்களை அடுத்த ஏழு நாட்களுக்குள் தாமாக முன்வந்து ஒப்படைக்க வேண்டும் என்று அந்த மாநிலத்தின் அனைத்து சமூகத்தினருக்கும் ஆளுநர் அஜய்குமார் பல்லா வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் நிலக்கரி சுரங்கத்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு முடிவுக்கு வந்துள்ளது. வெள்ளம் நிரம்பிய அந்த சுரங்கத்தில் ஐந்து ஊழியர்களின் சடலங்கள் மாத்திரம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
ஒன்லைனில் விளையாட முடியாத விரக்தியில் வீட்டை விட்டு வெளியேறிய சிறுவனை உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழக போலீசார் பத்திரமாக மீட்டார்கள். வலி மற்றும் காய்ச்சல் நிவாரணத்துக்காக பயன்படுத்தப்படும் நிமசலைட் மருந்து தடை செய்யப்பட்ட நிலையில் சட்டவிரோதமாக அதன் உற்பத்தி மற்றும் விற்பனை நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்குமாறு மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் அறிவுறுத்தியிருக்கிறது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினரான இந்துக்கள் மீதான தாக்குதல் குறித்த தகவல்கள் மிகைப்படுத்தப்பட்டவை என்று அந்த நாட்டின் எல்லை படை தலைமை இயக்குநர் முகமது அஷ்ரபுஸ்மான் சித்திகி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு பனாமா ஹோட்டல்களில் அடைக்கப்பட்டுள்ள இந்தியர்கள் ஜன்னல் வழியாக உதவி கோரி கதறுகின்ற வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா விதிக்கும் அதிக வரிகளை தவிர்க்க அந்த நாட்டில் டெஸ்லா உற்பத்தி ஆலையை அமைக்கும் எலான் மஸ்கின் நடவடிக்கை அமெரிக்காவுக்கு நியாயமான செயற்பாடு கிடையாது என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ பணிப்பாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் படேல் நியமிக்கப்பட்டிருக்கிறார். உளவு அமைப்புகளில் மிகவும் வலிமையானதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்பு திகழ்கிறது. தமிழகம் முழுவதும் தேங்காய் விலை உயர்ந்தும் தங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று தென்னை விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறார்கள். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கனக சபையில் பக்தர்கள் ஒரு ஓரத்தில் தரிசனம் செய்து கொள்ள அனுமதிப்பதை ஏற்க முடியாது என்று சென்னை உச்சநீதிமன்றத்தில் இந்து சமய அறநிலையத்துறை எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து அறுபத்தி நாலாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து எண்ணாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் இஸ்ரேலின் டெலாவிவ் பகுதியில் மூன்று பேருந்துகள் வெடித்தமை சந்தேகத்துக்குரிய பயங்கரவாத தாக்குதல் என்று இஸ்ரேலிய காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதுடன் ஹமாஸின் வான்வெளி தாக்குதல்களில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் இஸ்ரேலிய பணைய கைதிகள் நால்வரின் உடல்கள் நேற்று இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அணுகுமுறையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம் காரணமாக உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி குழப்பமடைந்துள்ளார். அமெரிக்காவின் இந்த அணுகுமுறையை அவர் முன்பே எதிர்பார்த்திருக்க வேண்டும் என்று அவரது விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். தங்கள் நாட்டின் மீது முன்வைக்கும் விமர்சனங்களை உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி மட்டுப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கான தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக்கேல் வால்ஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். உக்ரைனில் உள்ள கனிம வளங்களை அமெரிக்கா பெறுவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கி இடையே வாதங்கள் அதிகரித்து செல்கிறது. இந்தோனேஷிய அதிபர் பிரபோவா சுபியாந்தோ அமைச்சரவையின் முதல் மாற்றத்தை செய்திருக்கிறார். உயர்கல்வி அறிவியல் தொழில்நுட்ப அமைச்சர் அறுபத்தி ஒன்பது வயது சார்ஜோ சோமந்திரி மாற்றப்பட்டிருக்கிறார். இந்தோனேஷிய அதிபர் பிரபோவா சுபியாந்தோ ஆட்சியை பொறுப்பேற்ற நிலையில் நிகழ்ந்து வருகின்ற முதல் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்றுள்ளார்கள்.
மத்திய ஐரோப்பிய நாடான செக் குடியரசில் நேற்று நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் இரண்டு பெண்கள் உயிரிழந்து போனார்கள். Canada Toronto வில் விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணித்த பயணிகளுக்கு இழப்பீடாக முப்பதாயிரம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்பட்டுள்ளதாக டெல்டா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. மலேசிய யோகூர் மாநிலத்தில் மாணவர்களின் நெரிசலை குறைக்க மொத்தம் பதினெட்டு புதுப்பள்ளிகள் அங்கு கட்டப்பட இருக்கிறது. பிரிட்டனைச் சேர்ந்த பெண் நாள்தோறும் ஐந்து மணி நேரம் இரைச்சலை தடுக்கும் காதொலி கருவியை பயன்படுத்தியதால் செவிப்புலன் குறைபாடு அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. சீனா அதன் குடிமக்களில் சுமார் அறுநூறு பேரை மியன்மாரிலிருந்து தாயகம் அழைத்து வர தயாராகிறது. சீனாவின் நடவடிக்கை நேற்றிலிருந்து தொடங்கியுள்ளது. பிரிட்டிஷ் சுற்றுப்பயணியொருவர் இமயமலையை ஏறிக்கொண்டிருந்த போது தவறி விழுந்து இறந்து போனார். எகிப்தில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அரச கல்லறை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் கடைசியாக கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில். சூரிய குடும்பத்தின் ஏழு கோள்கள் ஒரே இரவில் காட்சி தரும் அதிசய வானிலை காட்சி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி நிகழ உள்ளதாக சர்வதேச வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். பிலிப்பைன்ஸ் அதன் தலைநகர் மணிலாவில் நடத்திய அதிரடி சோதனையில் இணையவழி சூதாட்ட கும்பலின் நடவடிக்கைகள் முறியடிக்கப்பட்டுள்ளன. நானூற்றி ஐம்பதுக்கு அதிகமானோர் அங்கு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். டிக்டாக் செயலி உள்ளடக்க பாதுகாப்பு பிரிவில் வேலை செய்யும் ஊழியர்களை அந்த நிறுவனம் ஆட்குறைப்பு செய்கிறது. நிறுவன சீரமைப்பின் ஒரு பகுதியாக அந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மூன்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆசியாவின் மிக ஆழமான கிணற்றை வெறும் அஞ்சூற்றி எண்பது நாட்களில் தோண்டி சீன அரசின் தேசிய பெட்ரோலிய கழகம் சாதனை படைத்திருக்கிறது. காலை உணவு முதல் இனிப்பு பலகாரம் வரை முட்டையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் உணவு வகைகள் பலவிதம். உலகில் முட்டையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் முதல் நூறு உணவு வகைகளை பட்டியலிட்டிருக்கிறது டேஸ்ட் அட்லஸ் என்ற உணவு சுற்றுலா வழிகாட்டி இணையதளம். பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது ஜப்பானில் தயாரிக்கப்படுகின்ற முட்டை உணவாகும். சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் அதிகரித்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் பங்களாதேசுக்கு எதிராக துபாய் சர்வதேச விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற ஏ குழுவுக்கான இரண்டாவது சாம்பியன் கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட்டுகளால் இலகுவாக வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் முகமது அசாருதீனின் சாதனையை விராட் கோலி சமன் செய்திருக்கிறார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் ஜம்பவான் சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை முறியடித்து இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். இன்டர் மியாமி அணிக்காக லியோனல் மெஸ்ஸி இந்த ஆண்டுக்கான தனது முதல் கோலை அடித்திருக்கிறார். சாம்பியன் லீக் கால்பந்து போட்டியிலிருந்து மான்செஸ்டர் சிட்டி வெளியேறியிருக்கிறது. ஐரோப்பாவில் நடைபெற்று வரும் சாம்பியன் லீக் கால்பந்து தொடரின் பிளே ஆஃப் லெக் டூ போட்டியில் ரியல் மாட்ரிட் அணி மான்செஸ்டர் சிட்டியை மூன்றுக்கு ஒன்று என்று வீழ்த்தியிருக்கிறது.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி பத்து ரூபாய் நாற்பத்தி ரெண்டு சதம், இந்திய பெறுமதியில் தொண்ணூறு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஏழு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் பத்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ரெண்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி எட்டு ரூபாய் அறுபது சதம், இந்திய பெறுமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் பன்னிரண்டு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.